இந்த தொல்பொருள் ஆய்வுகளில் கிடைக்கக்கூடிய எந்த விதமான பொருளும், தொல்பொருள் ஆய்வுத்துறை அது முசிறியில் பட்டினத்தில் செய்யக்கூடிய ஆய்வாக இருந்தாலும் சரி, கீழடி ஆய்வாக இருந்தாலும் சரி, ஆதிச்சநல்லூர் அல்லது அண்மை காலத்தில் செய்யப்பட்டு வருகிற இந்த ஆய்வுகளின் ஊடே நம்முடைய சமூகம் என்பது ஒரு இயற்கை மரபு சார்ந்த வாழ்முறை சார்ந்ததுதான் என்பதை இந்த தொல்பொருள் ஆய்வுகள் உறுதிப்படுத்துகின்றன. பௌத்தனாக இருப்பவன் ஒரு மனிதனை நம்புவன் தான், சமணனாக இருப்பவன் ஒரு மனிதனை பற்றி பேசுவன் தான், ஆசீவகனாக இருந்தாலும் அவன் ஒரு மனிதனை பற்றி பேசுவன் தான். அவன் பிரம்மம் பற்றி, முனிவர் பற்றி, ரிஷிகள் பற்றி, கலியுகம் பற்றி, புராணம் பற்றி, அது சார்ந்த அவ்வளவு அந்த அந்த பொய்யுரைகள் சார்ந்தவற்றை பேசுபவன் இல்லை. சீனனுக்கு சாத்தியமாகாதது, ஒரு ஜப்பானியனுக்கு சாத்தியமாகாதது, ஒரு தமிழனுக்கு எப்படி சாத்தியமாயிற்று, ஒரு தமிழ் மரபுக்குள்ளது எப்படி வந்தது என்ற வரலாறு தான் நமக்கு மிக முக்கியமான வரலாறாக இருக்கிறது. ஒரு 2381 பாடல்களை தொகுத்து தந்திருக்கிற அந்த 6ஆம் 7ஆம் நூற்றாண்டின் தொகுப்பாளர்கள் அவர்கள் காலத்தில் அவர்கள் எதை செவ்வியல் நெறி என்று கருதினார்களோ அதையெல்லாம் அடிச்சு விட்டாங்க. அப்படி அவர்கள் செய்கிற பொழுது இந்த பரிபாடல் திருமுருகாற்றுப்படையெல்லாம் அதுக்குள் சேர்த்து விட்டார்கள். அவை பக்தி இலக்கியங்கள், அவை செவ்வியல் இலக்கியங்கள் இல்லை. மொழி சார்ந்தும் எழுத்து சார்ந்தும் மக்களுடைய உடல் அமைப்பு சார்ந்தும் நிலத்தினுடைய தன்மை சார்ந்தும் இந்த நிலத்தில் பாயக்கூடிய நதிகள் சார்ந்தும் அதில் உருவாகக்கூடிய இந்த ஊர் இருக்கை என்று சொல்லக்கூடிய செட்டில்மெண்ட் அது சார்ந்தும் ஒரு பெரிய நீண்ட நிலப்பகுதிக்கு சொந்தக்காரர்களாக இந்த மனித கூட்டம் இருந்திருக்கிறது. இந்த தமிழ் என்று பேசக்கூடிய இந்த மொழியின் தொல் பழம் மரபு என்பது இந்த ஆசிய கண்டத்தை பொறுத்தவரை ஒரு பெரிய நீண்ட நெடிய நிலப்பரப்புக்கு சொந்தமாகவும் அது அவ்வளவு பெரிய நிலப்பகுதியில் அது இருந்ததாகவும் அந்த நிலப்பகுதியிலிருந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி சிறிய நிலப்பகுதியாக அது மாறியிருப்பதையும் அண்மை காலத்தினுடைய தொல் ஆய்வுகள் உறுதிப்படுத்துகின்றன. அண்மை காலத்தில் உருவாகி வரக்கூடிய ஒரு 3-4 துறைகள் இந்த மொழி பேசக்கூடிய இந்த கூட்டத்தின் தொல் வரலாற்றுக்கான புதிய புதிய தரவுகளை தந்து கொண்டே இருக்கிறது.
எடுத்துக்காட்டாக இந்த நிலப்பகுதி எது என்று நீங்கள் தேடினால் அது மேற்கு ஆசிய நிலப்பகுதியிலிருந்து தொடங்கி தக்கான பீடபூமி வழியாக கிழக்கே வங்காள விரிகுடா தொடங்கி மேற்கே அரபிக்கடல், மேற்கு தொடர்ச்சி மலை என்று சொல்லக்கூடிய நிலத்தின் ஊடாக அது இன்றைக்கு நிலமாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் வரை அது நீள்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவினுடைய இந்த தீபகற்பத்தினுடைய நிலப்பகுதியில் கங்கை சமவெளி பகுதி என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியை நீக்கி எஞ்சியுள்ள அனைத்து பகுதிகளும் இந்த மொழி பேசக்கூடிய இந்த மொழியின் முந்தைய மக்கள் கூட்டம் வாழ்ந்த இடமாக, டொபோகிராஃபியாக, நிலக்கிடக்கையாக அது இருக்கிறது என்பதை அண்மை கால தொல் ஆய்வுகள், மரபணு ஆய்வுகள், தொல்லாய்வுகளில் சிந்து சமவெளியும் அதில் கிடைக்கக்கூடிய அந்த அச்சுப்பதிவுகளும், அந்த அச்சுப்பதிவுகள் என்ற சொல்லை புதிதாக இப்பொழுது பயன்படுத்துகிறார்கள். முன்னாடி அந்த குறியீடுகள் என்று சொல்வார்கள். இப்பொழுது அது அது அந்த ரப்பர் ஸ்டாம்ப் போல அது செய்யப்பட்டது என்பதனால் அதற்கு ஒரு அச்சுப்பதிவு என்ற பெயர் பயன்படுத்தப்படுகிறது. அந்த அச்சுப்பதிவுகளில் தொடர்பாக அதன் பின் நமக்கு கிடைத்த தொல் எழுத்தியல் வரலாறு தொடர்பாக இன்றைக்கு அண்மை காலப்படி 2700, வரலாற்றுக்கு முந்தைய காலம் 700 வாக்கில் நம்முடைய முன் எழுத்து வடிவம் தமிழி என்று இன்றைக்கு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிற தமிழ் பிராமி என்ற எழுத்து வடிவத்தினுடைய வரலாறை இந்த கடந்த சில ஆண்டுகளில்தான் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஐராவதம் மகாதேவன் போன்றவர்கள் காலத்தில் அது வரலாற்றுக்கு முன் 250 300 என்று சொல்லப்பட்டது. பிறகு கிடைத்த பல்வேறு கல்வெட்டுக்களை சார்ந்து அவை 500 550 என்று சொல்லப்பட்டது. அண்மையில் கிடைத்த கல்வெட்டுக்களை அடிப்படையாக கொண்டு 700, வரலாற்றுக்கு முந்தைய காலம் 750 வரை அதனுடைய நீட்சி தொடர்கிறது என்பதை இந்த தொல் எழுத்தியல் மரபில் இந்த மொழிக்கான பழம் வரலாறு கட்டமைக்கப்படுகிறது. அதே போல நீங்கள் எல்லோரும் அறிந்த இந்த அண்மையில் கண்டறிந்த கனிம வளங்கள் சார்ந்த, குறிப்பாக இரும்பு சார்ந்த பயன்படுத்தம் சார்ந்த 5350 ஆண்டுகள் என்று மொத்த ஆண்டுகளாக சொல்லப்படுகிற அந்த வரலாறும் இந்த மொழிக்கும் இந்த மொழி சார்ந்த நிலத்திற்கும் சொந்தமாக சொல்லப்படுகிறது. சிந்து சமவெளி பகுதியில் கிடைத்த அந்த எலும்பு கூடுகளின் வழியாக கிடைத்த அந்த மரபணு ஆய்வுகள் அது இங்கே தென்னிந்திய பகுதியில், மதுரை பகுதியில், தேனி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய மரபணு ஆய்வோடு இணைந்து வருவதை மரபணு ஆராய்ச்சியாளர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இப்படி மொழி சார்ந்தும் எழுத்து சார்ந்தும் மக்களுடைய உடல் அமைப்பு சார்ந்தும் நிலத்தினுடைய தன்மை சார்ந்தும் இந்த நிலத்தில் பாயக்கூடிய நதிகள் சார்ந்தும் அதில் உருவாகக்கூடிய அந்த ஊர் இருக்கை என்று சொல்லக்கூடிய செட்டில்மெண்ட் அது சார்ந்தும் ஒரு பெரிய நீண்ட நிலப்பகுதிக்கு சொந்தக்காரர்களாக இந்த மனித கூட்டம் இருந்திருக்கிறது. நான் இதை இப்படி பார்ப்பது உண்டு. எப்படி இன்றைக்கு இந்த ஆசிய நிலப்பகுதியிலே சீனர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு உலகிலேயே மிக அதிகமான மக்கள் கூட்டம் இருக்கிறதோ, அதே போல இன்னொரு பக்கம் இந்த ஜப்பானியர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிலப்பகுதி கூட்டம் இருக்கிறதோ, அதை போல இந்த தமிழ் பேசக்கூடிய நிலப்பகுதியின் கூட்டம் இந்த மண்ணில் ஏறக்குறைய ஒரு அறியப்பட்ட வரலாற்றில் 5500 ஆண்டுகளாகவும் மற்றும் இந்த கற்கருவிகள், பாறை ஓவியங்கள், இப்படியான வரலாறு சார்ந்த ராபர்ட் ஃப்ரூட் ஃபூஸ்டனுடைய ஆராய்ச்சி மரபு சார்ந்த வரலாற்றில் அது சில லட்சம் ஆண்டுகளாகவும், உயிரினங்கள் ஆப்பிரிக்க பகுதியிலிருந்து குடியேறுகிற பொழுது குடியேறிய ஒரு அலையில் ஒரு பகுதியாகவும் இந்த நீண்ட நெடிய நிலப்பரப்பிற்கான ஒரு நில அமைப்பு குறித்த படம் என்பது இப்பொழுது விரிகிறது. நான் ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு இப்படியான நீண்ட தொல் பழம் மரபுடைய ஒரு மனித கூட்டம் தனக்கென உருவாக்கி கொள்ளக்கூடிய அறிவு மரபு உருவாகும். எபிஸ்டமாலஜி என்று சொல்லக்கூடிய இந்த அறிவு தோற்ற மரபை நாம் கண்டறிய வேண்டும் என்று சொன்னால் அந்த மரபிற்கான இந்த நீண்ட நெடிய வரலாற்று தொடர்ச்சி முக்கியம். அந்த தொடர்ச்சி சார்ந்து அதற்குள் அவர்கள் இயற்கையோடு கொள்ளக்கூடிய உறவு முக்கியம். அந்த இயற்கையில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை இந்த மனிதர்கள் எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்பது முக்கியம். அந்த புரிதல் சார்ந்து அவர்கள் உருவாக்கி கொள்கிற அந்த பெர்செப்சுவல் நாலேஜ் என்று சொல்லக்கூடிய அந்த கருதுகோள் சார்ந்த அனுபவ அறிவு சார்ந்த மனநிலை முக்கியம். அந்த மனநிலையிலிருந்து அவர்கள் கட்டமைத்துக் கொள்ளக்கூடிய பிற்கால வளர்ச்சி சார்ந்த, மொழி சார்ந்த, இனம் சார்ந்த, வாழ்விடம் சார்ந்த எல்லா விதமான தன்மைகளையும் சார்ந்துதான் அவர்களுடைய அறிவு தோற்ற மரபை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படியான புரிதல் ஒரு சீனனுக்கு இருப்பதைப் போல, ஒரு ஜப்பானியனுக்கு இருப்பதைப் போல தமிழனுக்கும் தமிழ் குடிக்கும் இருந்திருக்க வேண்டும்.
ஆனால் அப்படி இருந்ததாக நாம் இன்றைக்கு கட்டமைக்க முடிகிறதா, நாம் அப்படி பேச முடிகிறதா என்ற ஒரு கேள்வியை எழுப்புகிற பொழுது இந்த அவைதீக சமயங்கள் சார்ந்த சிந்தனை மரபு முக்கியமாக கருதப்படுகிறது. நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் தங்களை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பௌதீக நிகழ்வுகளை, பிரபஞ்ச நிகழ்வுகளை எப்படி எதிர்கொள்கிறார்கள்? அப்படி எதிர்கொள்வதன் மூலமாகத்தான் அவர்களுடைய கருத்து நிலை உருப்பெறுகிறது. இந்த நான் சொல்லக்கூடிய இந்த நீண்ட நெடிய நிலப்பரப்பில் இருந்த இந்த கூட்டம் எப்படி எதிர்கொண்டது என்று சொன்னால், அது இயற்கை வாழ்முறை சார்ந்துதான் தன்னுடைய எல்லா நிலைமைகளையும் கட்டமைத்தது. அது அதற்கென வேறு எங்கேயோ எதையும் தேடவில்லை. இதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், சுமார் ஒரு 1000 1500 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிலப்பகுதியின் ஒரு பகுதியில், கங்கை சமவெளி பகுதிகளில் குடியேறிய இன்னொரு இனக்குழு, அந்த இனக்குழு கட்டமைத்துள்ள இந்த கருத்து மரபுகள், அந்த கருத்து மரபுகள் என்னவென்று நீங்கள் புரிந்து கொள்கிற பொழுதுதான் அந்த மரபிலிருந்து இந்த மரபு எப்படி வேறுபட்டதாக இருந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். அந்த மரபு இயற்கை சார்ந்த மரபில்லை. அந்த மரபு என்பது புரோகிதத்தை, அதாவது இயற்கையில் நிகழக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் அது மனிதன் தொடர்பானது, மனிதனுக்கு நெருக்கமானது, மனிதன் அதை பயன்படுத்திக் கொள்கிறான், மனிதன் அதை வெற்றி கொள்கிறான் என்ற இயற்கை மரபு சார்ந்த பார்த்த பார்வை என்பது இந்த தொல் பழம் தமிழ் குடிகளுக்கு இருந்ததைப் போல அந்த குடிகளுக்கு இல்லை. அந்த குடிகள்தான் அவர்கள் ரிஷிகளை கட்டமைக்கிறார்கள், கடவுளை கட்டமைக்கிறார்கள், அது சார்ந்து வேதங்களை கட்டமைக்கிறார்கள், வேதங்களை சார்ந்து பிராமணங்களை, உபநிடதங்களை, புராணங்களை கட்டமைக்கிறார்கள், காவியங்களை கட்டமைக்கிறார்கள். இவற்றிற்கெல்லாம் மூலம் பிரம்மம் என்று சொல்லுகிறார்கள். அந்த பிரம்மத்திலிருந்து தான் எல்லாமே நடக்கிறது என்று எந்த விதமான அடிப்படை தர்க்கம் இல்லாத, பகுத்தறிவு இல்லாத, மனித வாழ்க்கை குறித்த எந்த அடிப்படையான புரிதல் இல்லாத ஒரு கருத்து நிலையை கட்டமைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த கட்டமைப்பு கருத்தை புரிந்து கொள்கிற பொழுதுதான் நான் சொல்லக்கூடிய இந்த கூட்டம் கட்டமைத்திருக்கிற கருத்து நிலை எப்படிப்பட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அந்த புரிதலுக்கு நமக்கு மூலாதாரமாக அண்மை காலங்களில் கிடைக்கக்கூடியவை இந்த தொல்பொருள் ஆய்வுகள். இந்த தொல்பொருள் ஆய்வுகளில் கிடைக்கக்கூடிய எந்த விதமான பொருளும் ஒரு அவர்கள் சொல்வதைப் போல ஒரு கடவுள், பிரம்மம், வழிபாடு அது சார்ந்த கருத்து நிலைகளுக்கான ஏதுக்கள், சான்றுகள் இல்லை என்பது நமது தொல்பொருள் ஆய்வுத்துறையினுடைய மிக முக்கியமான கண்டுபிடிப்பு. தொல்பொருள் ஆய்வுத்துறை அது முசிறியில் பட்டினத்தில் செய்யக்கூடிய ஆய்வாக இருந்தாலும் சரி, கீழடி ஆய்வாக இருந்தாலும் சரி, ஆதிச்சநல்லூர் அல்லது அண்மை காலத்தில் செய்யப்பட்டு வருகிற இந்த ஆய்வுகளின் ஊடே நம்முடைய சமூகம் என்பது ஒரு இயற்கை மரபு சார்ந்த வாழ்முறை சார்ந்ததுதான் என்பதை இந்த தொல்பொருள் ஆய்வுகள் உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் அதனுடைய தொடர்ச்சி இருக்கிறதா? அப்படி அவர்கள் அந்த தொல் வரம்பில் சொல்லக்கூடியதனுடைய தொடர்ச்சியை நாம் பின்பற்றி இருக்கிறோமா, தொடர்கிறதா என்று நீங்கள் தேடுகிற பொழுது நமக்கு மிகப்பெரிய சான்றாதாரமாக நம்முடைய செவ்வியல் மரபு இருக்கிறது, நம்முடைய செவ்வியல் இலக்கியங்கள் இருக்கின்றன. இந்த செவ்வியல் இலக்கியங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மரபில் ஆண் பெண் என்று சொல்லக்கூடிய உலகில் வாழக்கூடிய இரு உயிரினங்களின் இயல்பான இணை விளைவுகளும் மறு உற்பத்தியும் அது சார்ந்து தொடரக்கூடிய வாழ்முறையும் தான் அங்கு இருக்கிறது. இந்த வாழ்முறைக்குள்ளே நீங்கள் வேறு முறைகள், இப்படியான ரிஷிகளும் கடவுளர்களும் பிரம்மாக்களும் இப்படியான சார்பு சார்ந்த எந்த தன்மையும் இல்லை. அப்படியானால் இந்த கூட்டம் இந்த இயற்கை மரபு சார்ந்த கூட்டமாக இருந்திருக்கிறது. அதில் இன்னொரு முக்கியமான கண்டுபிடிப்பு, இந்த கூட்டம் மனிதனை நம்பியது. மனிதன்தான் உலகத்தில் மிக முக்கியமானவன். மனித வாழ்க்கை முறைதான் இந்த உலகம். மனிதனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள உறவுதான் வாழ்முறை என்பதை இந்த கூட்டம் நம்பி இருக்கிறது. இதை உலகத்தில் மிக முதன்மைப்படுத்தியதுதான் இந்த அவைதீக மதங்கள் என்று சொல்லக்கூடிய பௌத்தம், சமணம் அல்லது ஆசீவகம் என்று சொல்லக்கூடிய இந்த சிந்தனை முறைகள். இவற்றையெல்லாம் நாம் பின்னடி அது மதம், சமயம் என்ற சொற்றாடல்களில் பயன்படுத்தினாலும் கூட இவைகளுடைய தொடக்கம் என்பது ஒரு வகையான சமூக வாழ்க்கையின் நிலைமையை பற்றி வரையறை செய்யக்கூடிய சிந்தனை மரபு. இந்த சிந்தனை மரபு முற்று முழுதாக மனிதனை முதன்மைப்படுத்தியது. பௌத்தனாக இருப்பவன் ஒரு மனிதனை நம்புவன் தான், சமணனாக இருப்பவன் ஒரு மனிதனை பற்றி பேசுவன் தான், ஆசீவகனாக இருந்தாலும் அவன் ஒரு மனிதனை பற்றி பேசுவன் தான். அவன் பிரம்மம் பற்றி, முனிவர் பற்றி, ரிஷிகள் பற்றி, கலியுகம் பற்றி, புராணம் பற்றி, அது சார்ந்த அவ்வளவு அந்த அந்த பொய்யுரைகள் சார்ந்தவற்றை பேசுபவன் இல்லை. மாறாக வரலாற்றுக்கு முந்தைய காலம் ஒரு 500 தொடக்கம் வரலாற்றுக்கு பிந்திய காலம் ஒரு 200 வரை 700 ஆண்டுகள் இந்த மண்ணின், இந்த நான் சொல்லக்கூடிய இந்த தமிழ் நில மண்ணின் வரலாறு என்பதும், இந்த தமிழ் மண்ணில் அண்டையில் இருந்த அந்த கங்கை சமவெளி பகுதி சார்ந்த ஆரியர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மனித கூட்டம் வந்து இருந்ததனுடைய வரலாறும் நம்முடைய அறிவு தோற்ற மரபை புரிந்து கொள்வதற்கு உதவுகிறது. அந்த பின்புலத்தில் நீங்கள் பார்க்கிற பொழுது இந்த மனிதர்கள் உருவாக்கிய இந்த மரபை, இது சார்ந்த செய்திகளை, இவற்றை உள்ளடக்கிய அந்த இயற்கை வாழ்முறை சார்ந்த மனிதனை முதன்மைப்படுத்திய, மனிதனை மையப்படுத்திய வாழ்முறைக்கு சொந்தக்காரர்களாகிய நாம் இந்த மரபுக்கு நேர் எதிரான இன்னொரு மரபு நமக்குள் எப்படி வந்தது? இதை நாம் எப்படி அனுமதித்தோம்? இது எப்படி சாத்தியமாயிற்று? இது இப்போ ஒரு சீனனுக்கு சாத்தியமாகாதது, ஒரு ஜப்பானியனுக்கு சாத்தியமாகாதது, ஒரு தமிழனுக்கு எப்படி சாத்தியமாயிற்று? ஒரு தமிழ் மரபுக்குள்ளது எப்படி வந்தது என்ற வரலாறு தான் நமக்கு மிக முக்கியமான வரலாறாக இருக்கிறது. அதை நீங்கள் தேடுவீர்கள் ஆனால் அதில் தொல்பொருள் ஆய்வுகளில் கிடைக்கக்கூடிய தரவுகளை பற்றி நான் சொன்னேன். நம்முடைய சங்க பிரதிகளில், பாடல்களில் இருக்கக்கூடிய தரவுகள் மிக முக்கியமானவை. நீங்கள் இந்த சங்க பாடல் பிரதிகளை பற்றி படிக்கிற பொழுது ஒரு தெளிவான அணுகுமுறை உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஒட்டுமொத்தமாக அதை எல்லாவற்றையும் சேர்த்து வைத்துக்கொண்டு ஒரே ஒரே படித்தாக நீங்கள் அதை வாசிக்க கூடாது. அப்படி வாசித்தீர்கள் என்று சொன்னால் அது தப்பாக முடியும். ஏதோ நான் சொன்ன அந்த நீண்ட நெடிய நிலக்கடக்கையில் இருந்த சும்மா ஒரு 483 பேருடைய பாடல்கள் என்ற பெயரில் ஒரு 2381 பாடல்களை தொகுத்து தந்திருக்கிற அந்த 6ஆம் 7ஆம் நூற்றாண்டின் தொகுப்பாளர்கள் அவர்கள் காலத்தில் அவர்கள் எதை செவ்வியல் நெறி என்று கருதினார்களோ அதையெல்லாம் அடிச்சு விட்டாங்க. அப்படி அவர்கள் செய்கிற பொழுது இந்த பரிபாடல் திருமுருகாற்றுப்படையெல்லாம் அதுக்குள் சேர்த்து விட்டார்கள். அவை பக்தி இலக்கியங்கள், அவை செவ்வியல் இலக்கியங்கள் இல்லை. நீங்கள் அவற்றை செவ்வியல் இலக்கியமாக வைத்துக்கொண்டு நீங்கள் படிக்க ஆரம்பித்தால் பிரச்சனை ஆயிடும். நீங்கள் செவ்வியல் இலக்கிய மரபு என்பதை தவறாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் அந்த அந்த தொகுத்த அறிஞர்கள், புலமையாளர்கள் செய்தது தவறா? இப்படி அவர்கள் செய்வார்களா என்ற கேள்வியை நீங்கள் எழுப்பலாம். அவர்கள் அவர்கள் காலத்தில் அவர்களுக்கு இருந்த சிந்தனை அனுபவ மரபின் ஊடாக பக்தி இயக்கம் மிக வேகமாக உருப்பெற்று வளர்ந்து வந்த காலத்தில் இப்படி ஒரு தொகுப்பு பணியை செய்கிற பொழுது தொடக்கத்தில் ஒரு சாமி பாட்டு இருக்கணும், கடைசியில் ஒரு சாமி பாட்டு இருக்கணும், அது இல்லாமல் ஒரு பிரதி இருக்க முடியாது. சங்க இலக்கியத்தில் சில பிரதிகளுக்கு கடவுள் வாழ்த்து எழுதி சேர்த்து விட்டாங்க.
கடவுளை பற்றியே ஒன்றுமே பேசாத பிரதிகளுக்கு பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து இருக்கும். இது எல்லாம் வந்து இந்த தொகுத்த பெருமக்களுடைய கைங்கரியம். அந்த தொகுக்கிறவன் என்ன, அவங்க என்ன முட்டாளா என்ன? அவங்களும் அறிவாளிகள் தானே. அவர்களுடைய அறிவு காலத்தில் எதை சமூக நியதியாக கருதுகிறார்களோ அதையெல்லாம் அதில் சேர்த்து விட்டு விடுவது என்பது தொல் மரபினுடைய தவிர்க்க முடியாத ஒரு நிலைமை.